சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது. மகானை சோதிக்காதே, மனத்தை அடக்கு. ஹரிபாபுவின் மனதை சஞ்சலமும் வருத்தமும் நிரப்பின. அன்னமும் பானமும் பிடிக்கவில்லை. கோஷ்டியுடன் அவரும் கைகழுவ வெளியே வந்தார். எதிர்பாராது அங்கு ஒரு மராட்டி பையன் திடீரென்று தோன்றினான். ஒரு கோலை உயர தூக்கி பிடித்து கொண்டு வந்தான். கோலின் நுனியில் காணாமல் போன செருப்புகள் தொங்கிக் கொண்டிருந்தன. சாப்பிட்ட பின் மக்கள் கையை கழுவி கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் யாரையோ தேடிக்கொண்டு வந்த அந்த பையன் சொன்னான், பாபா இந்த கோலை என்னிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். பாபா பாடம் சொன்னார், மகனே, கரிகா பேடா ஜரிகா பேடா கானோபின் மகன் ஜரிகை தலப்பாகை அணிந்தவர் என்று கூவிக்கொண்டே போ. இவை என்னுடையவை என்று தெரிவித்து எவர் உன்னிடம் உற்சாகமாக ஒட்டி கொள்கிறாரோ அவரிடம் கொடுத்துவிடு. ஆனால் முதலில் அவர்தான் ஹரி கா பேடா என்பதும் ஜரி கா பேடா என்பதும் நிச்சயம் செய்யப்பட வேண்டும். நீ முதலில் அதிகம் பேசாதே. ஊர்ஜிதம் ஆனபின் செருப்புகளை கொடுத்துவிடு. கூவலை கேட்டு தம்முடைய செருப்பை அடையாளம் கண்டு கொண்ட ஹரிபாபு ஆச்சரிய நிரம்பிய மனத்துடன் தாவி எடுத்து முன்னேறினார். விழிகளில் ஆனந்த கண்ணீர் பெருகியது. உணர்ச்சி வசத்தால் தொண்டை அடைத்தது. தொலைந்து போன செருப்பை மீண்டும் கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கினார். ஹரிபாபு பையனை கூவி அழைத்தார். ஏ ஏ இங்கே வா, அந்த செருப்பை என்னிடம் கொண்டு வா. செருப்புகளை கருத்துடன் பரிசோதித்த பின் கேட்டார், இவற்றை நீ எங்கே கண்டெடுத்தாய்? விவரத்தை எனக்கு சீக்கிரம் சொல். பையன் பதிலுரைத்தான், அது எனக்கு தெரியாது. நான் பாபாவின் ஆணையை மதித்து நடக்க வேண்டும். கரிகா பேடா யாரோ அவர் தம்முடைய ஜரிகை தலப்பாகையை என்னிடம் காட்ட வேண்டும். அவரிடம்தான் நான் செருப்பை கொடுப்பேன். வேறு யாரையும் நான் அங்கீகரிக்க மாட்டேன். பாபா அளித்த குறிப்புகளோடு யார் சரியாக பொருந்துகிறாரோ அவர்தான் செருப்பை எடுத்துக்கொள்ள முடியும். ஹரிபாபு சொன்னார், ஏ பையா, இவை என்னுடையவை. ஆனால் பையன் கொடுக்க மறுத்தான். ஆகவே பாபா அளித்த குறிப்புகளைப் பற்றிய விவரங்களை அளித்து பையனை கரிபாபு நம்ப வைத்தார். கரிபாபு சொன்னார், பையா, என்னுடைய பெயர் ஹரி. நான் கானேபா என்பவரின் மகன். பாபா சொன்ன வார்த்தைகள் முற்றிலும் உண்மை. அவை எனக்கு முழுமையாக பொருந்துகின்றன. இதோ இந்த ஜரிகை தலப்பாகிய பார். உன்னுடைய மனதிலிருந்து சந்தேகம் விலகும். செருப்புக்கு நான் தான் சொந்தக்காரன் என்பது ருசுவாகும். வேறு யாரும் செருப்புக்கு சொந்தம் கொண்டாட முடியாது. முடிவில் பையனுக்கு நம்பிக்கை பிறந்தது. செருப்புகளை கரிபாவிடம் ஒப்படைத்தான். கரிபாபாவின் மனோரதம் நிறைவேறியது. சாயி ஒரு ஞானி என்ற சுய அனுபவம் ஏற்பட்டது. என்னுடைய தலைப்பாகைக்கு ஜரிகைக்கரை உண்டென்பது பெரிய ரகசியம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் காணும்படியாக அது என் தலைமேல் இருக்கிறது.
ஆயினும் நான் ஒரு அசலூரான். ஷிரடிக்கு முதல் தடவையாக இன்றுதான் வந்திருக்கிறேன். என் பெயர் ஹரி என்பதும் பாபாவுக்கு எப்படி தெரியும்? இங்கிருப்பவர் எவருமே என் பிதா கானோபாவை பார்த்ததில்லை. ஆயினும் கா என்ற எழுத்தால் அவருடைய பெயர் கோடி காண்பிக்கப்பட்டது. இது எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது. அப்பொழுது என் நண்பர்கள் ஞானி சாயியின் மகிமையை விளக்கிய போது நான் அவர்களுடைய வார்த்தைகளை அவமதித்தேன். அது பற்றி எனக்கு இப்பொழுது செய்த குற்றத்தை குறித்து வருத்தம் ஏற்படுகிறது. இப்பொழுது எனக்கே அனுபவம் கிடைத்த பின் சாயியின் பிரபாவத்தை அறிந்து கொண்டேன். ஸ்ரீ சாயி ஒரு மகா அனுபவர் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. மனம் எப்படியோ அப்படியே பாவமும் கரிபாவுமின் அனுபவமும் அவ்வாறே. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.